குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படாது சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக ஜனாதிபதி குழு ஒன்றை நியமித்துள்ளதாக பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்டது.
වසරකට වඩා වැඩි කාලයක් රිමාන්ඩ්
ஒரு வருடத்திற்கும் மேற்பட்ட காலம் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 1700க்கும் அதிகமானவர்கள் உள்ளனர். குற்றமளித்த குற்றமளிக்காத வேறுபாடின்றி அவர்கள் ஒரு வருடத்திற்கும் அதிகமான காலம் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் தொடர்ச்சியாக குற்றவாளிகளாக தண்டனை அனுபவிக்கின்றனர். அதன் காரணமாக நீண்ட காலமாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். நீண்ட காலமாக சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை தடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் வேலை திட்டம் என்ன என்பது தொடர்பில் அறிய விரும்புகின்றேன்.
වැඩපිළිවෙල මොකද්ද කියලා දැනගන්න කැමතියි.
Honorable member, I totally agree with you.
அது தொடர்பில் நான் உங்களிடம் ஒத்திசைகின்றேன். இது தொடர்பில் சட்டமா அதிபரை அழைத்து ஆலோசனை வழங்கியுள்ளேன். அவர் இது தொடர்பில் நடவடிக்கைகளை முன்னெடுப்பார். தற்போது வழக்குகளின் எண்ணிக்கை குறைவடைந்துள்ளது. இது இன்று நேற்று ஏற்பட்ட பிரச்சினை அல்ல. இலங்கை நீதித்துறையில் பல வருடங்களாக காணப்படும் பிரச்சினையாகும்.
LTT එකට සම්බන්ධයක් නැතුව වෙනත්
LTTEயுடன் தொடர்பில்லாத வேறு குற்றங்களுக்காக கைது செய்யப்பட்டவர்கள் 7 வருடங்களுக்கும் அதிக காலம் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகளாக உள்ளதாக பிரதமரிடம் கேட்டதும் அவ்வாறு இருப்பதாக கூறினார். இது நீதியான விடயமல்ல. அவர்களின் குற்றத்தினை எடுத்துக்கொண்டால் 7 வருடங்களுக்கு தண்டனை அனுபவிக்க வேண்டிய குற்றமல்ல.
දීමටවත් නොවන වරදක්.
මේ සම්බන්ධයෙන් අතිගරු
இது தொடர்பில் ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. நீதியமைச்சர், பிரதமர் ஆகியோரும் அடங்கலாக நியமிக்கப்பட்டுள்ளது.
කමිටිය සමන්විත වෙලා
சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள LTTE கைதிகளுக்கு மாத்திரம் குழு நியமிக்கப்பட்டுள்ளதாக எனக்கு அறிய கிடைத்தது.
ඉන්න අය පිළිබඳව පමණයි.
LTT කියලා
LTTEயினர் மாத்திரமல்ல, அனைத்து தரப்பினரையுமே, அதாவது குற்றத்தின் தன்மைக்கு ஏற்ப அனாவசியமாக தடுத்து வைத்திருப்போர் தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும்.
සම්බන්ධයෙන් තමයි තීන්දුව ගන්නේ.
2017 வரவு செலவு திட்ட 13ஆம் நாள் விவாதம் இன்று நடைபெற்றது. அரச முகாமைத்துவம் மற்றும் நிர்வாகம், உள்நாட்டு அலுவல்கள் ஆகிய இரண்டு அமைச்சுகளுக்கான விவாதம் இன்று முற்பகல் நடைபெற்றது.
අපි ගත්තොත් ස්වදේශ කටයුතු අමාත්‍යාංශයේ ඔබතුමාගේ යටතට ග්‍රාම නිලධාරීන්, සංවර්ධන නිලධාරීන්, ප්‍රාදේශීය ලේකම්වරු, දිස්ත්‍රික් ලේකම්වරු යටත් වෙනවා. නමුත් රාජ්‍ය පරිපාලන අමාත්‍යාංශයට තමයි
கிராம உத்தியோகத்தர்கள், அபிவிருத்தி அதிகாரிகள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள் உள்நாட்டு அலுவலர்கள் அமைச்சின் கீழேயே உள்ளார்கள். காவலாளர்கள், எழுது வினைஞர்கள், அலுவலக உதவியாளர்கள், சாரதிகள், முகாமைத்துவ உதவி நிர்வாக உத்தியோகஸ்தர்கள் அரச நிர்வாக அமைச்சின் கீழே உள்ளனர். அரச உத்தியோகத்தர்கள் தமது கடமையை கௌரவத்துடனும் முதுகெலும்புடனும் செய்யும் நிலையை ஏற்படுத்துவதே சுயாதீன அரச சேவை ஆணைக்குழுவை ஸ்தாபித்ததன் பிரதான நோக்கமாகும். அரசியல்வாதிகளின் தேவைக்காக ஊழல்களில் ஈடுபடுகின்றனர். துரதிருஷ்டவசமாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சிலேயே முக்கியமான சிலர் உள்ளனர். தற்போது வெளிநாட்டிற்கு சென்றுள்ள பாதுகாப்பு அமைச்சின் முன்னாள் அதிகாரிக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. உங்களின் அமைச்சுக்கு நியமித்தீர்கள், தற்போது காணாமல் போயுள்ளார். அண்மையில் சிறைச்சாலைகள் அமைச்சில் கணக்காய்வாளர் மாற்றப்பட்டார். நேற்று அவசர அமைச்சரவை பத்திரிகை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டது. ஆட்பதிவு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் மாற்றப்பட்டார்.
80 ரூபாவுக்கு எபிக் என்ற தனியார் நிறுவனம் கோரிய போதிலும் 40 ரூபாவுக்கு கோரிய அரசாங்கத்தின் லேக் ஹவுஸ் நிறுவனம் இலத்திரனியல் அடையாள அட்டை அச்சிடும் செயற்பாட்டை பொறுப்பேற்றுள்ளது. அவர்களின் விலை மனுவில் 40 ரூபாவே உள்ளது. பாதி விலை 80 ரூபாய் இரு மடங்குகளாகும். பணிப்பாளர் நாயகம் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார். பணிப்பாளர் நாயகத்தை மாற்றி வேறு ஒருவரை நியமிக்கின்றனர் எனின் அரச சேவை ஆணைக்குழு எதற்கு? அவ்வாறு எனின் இது தூய்மையான நல்லாட்சி ஒன்று அல்ல.
හැඳුනුම්පත වැඩි මිලට මුද්‍රණය කරන්න තියෙන ටෙන්ඩරේ පාස් කරේ නැහැ කියලා. ඒකට විරුද්ධ වුණයි කියලා ඒ අධ්‍යක්ෂ කොමසාරිස් ජෙනරාල්වරයාව මාරු කරලා වෙන කෙනෙක් පත් කරනවා නම් රාජ්‍ය සේවා කොමිසම මොකටද?